கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஸ்தோத்திரம். ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவரின் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், ஆசையவரின் ஆத்துமாவிற்கே. ஆனந்தமான ஆசிகளருளும், ஆனந்தமான ஆசிகளருளும் ஆண்டவரேசு போல் யாரும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால் இன்பம் இகத்தில் வேறு எங்கும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால் இன்பம் வேறெங்கும் இல்லையே. தந்தை தாயும் உன் சொந்தமானோர்களும் தள்ளிடினும் நான் தள்ளிடுவேனோ? தாங்கிடுவேன் என் நீதியின் கரத்தால், தாங்கிடுவேன் என் நீதியின் கரத்தால். தாபரமும் நல்ல நாதனும் என்றார். இயேசுவல்லால், இயேசுவல்லால் இன்பம் இகத்தில் வேறு எங்கும் இல்லையே. இயேசுவல்லால், இயேசுவல்லால் இன்பம் வேறெங்கும் இல்லையே. யோவான் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். Let's turn our Bibles to John chapter twenty and verse thirty-one. இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
But these are written that ye might believe that Jesus is the Christ, the Son of God, and that believing ye might have life through his name.
ஆமென். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாக, விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாக வேத வாக்கியங்கள் எழுதப்பட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தை நாம் வாசிக்க வாசிக்க அவர் தேவனுடைய குமாரன் என்கிற விசுவாசத்திலே நாம் இன்னும் வளருவோம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்திலே நம்ம வாசிக்கிறோம். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் இந்த வேதத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிலும் இந்த பிரதான வாக்குத்தத்தமாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்து, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்து, One John two and verse twenty five.
And this is the promise that he hath promised us, even eternal life.
Amen. This is the promise that he hath promised us, even eternal life. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம் என்று நாம் வாசிக்கிறோம். யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதில் எழுதப்பட்டிருக்கிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டென்று அறிந்திருக்கிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று நாம் வாசிக்கிறோம். We read in John six and verse twenty-seven. John six verse twenty-seven. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். John six twenty seven.
Labor not, labor not for the meat which perisheth, but for that meat which endureth unto eternal life, which the Son of Man shall give unto you, for him hath God the Father sealed.
Amen. அது மாத்திரமல்ல, ஜான் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர், யோவான் ஐந்து இருபத்தி நாலுன்னு நம்ம பார்க்குறோம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. குமாரனை தேவ இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறதுனால நித்திய ஜீவன் இருக்குன்னு பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, இயேசு சொன்னார், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். John five and verse twenty four.
Verily, verily, I say unto you, he that heareth my word and believeth on him that sent me hath everlasting life, and shall not come into condemnation, but is passed from death unto life.
Amen. Amen. இதில் யோவான்ல எழுதப்படும் பொழுது கடைசியாக அவர் வந்து யோவான் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னா, அநேக அற்புதங்களை அவர் செய்கிறார். ஏன் இந்த அற்புதங்கள்லாம் எழுதியிருக்கு? இந்த அற்புதங்கள், அடையாளங்கள், இயேசு செய்த கிரியைகளை பார்த்தாவது என்ன பண்ணட்டும், ஜனங்கள் இயேசுவை விசுவாசிக்கட்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான்ல முன்பாக கூட நம்ம பார்க்கிறோம். ஜான் டூல கூட நீங்க பார்த்தீங்கன்னா, யோவான் ரெண்டாவது அதிகாரத்திலே கர்த்தர் அந்த கானா ஊர் கல்யாணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் ரெண்டு பதினொன்று, இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயா வா கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று வாசிக்கிறோம். யோவான் ரெண்டு பதினொன்று.
This beginning of miracles did Jesus in Cana of Galilee, and manifested forth his glory, and his disciples believed on him.
ஆமென். இப்படியாக எப்படியாக நாம் தேவன் மேல விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த வசனங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று நீங்கள் விசுவாசித்து அவரை பற்றி கொள்ளும் பொழுது நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே அப்பா, இன்னும் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் இயேசுவே உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி நீர் கிருபை செய்யும்படி செபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உடைய மனக்கண்களை திறந்தருளும்படி செபிக்கிறோம். வேதத்திலே அநேக ஆண்டவரே அற்புதங்கள் அடையாளங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக அநேகர் உம்மை அறியாதவர்கள் உண்டு கர்த்தாவே. ஆண்டவரே இந்த கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற இந்த நாட்களிலே தேவனே அவருடைய மனக்கண்களை நீர் திறந்தருளும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்ற வெளிப்பாட்டை ஆண்டவரே பேதுருவுக்கு நீர் கொடுத்தது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ஆண்டவரே நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதை அறிந்து கொள்ள மனக்கண்களை திறந்தருளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.